வந்து திருநள்ளாறு, திருமறைக்காடு, திருக்கோளிலி, திருக்காரவாசல், நாகப்பட்டினம், திருவாரூர், அந்தந்த ஊருக்கும் அந்தந்த நடனம். ஒரு ஊர்ல அன்னபட்சி மாதிரி ஆடுவாராம், அம்ச நடனம். அன்னபட்சி மாதிரி இப்படி முன்னாடி போவார், பின்னாடி வருவார். ஒரு ஊர்ல கோழி மாதிரி ஆடுவார், கோழி மாதிரி ஆடுவார் திருக்காரவாசல்ல. ஒரு ஊர்ல உன்மத்தன் மாதிரி ஆடுவார், உன்மத்தன் பைத்தியக்கார மாதிரி ஆடுவாராம். இந்த பக்கம் போவார், இந்த பக்கம் வருவார். எந்த ஊர்ல? திருநள்ளாறுல. இப்படி ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு மாதிரி நாட்டியம் ஆடக்கூடிய பெருமான் நம்முடைய சிவன். வேற எங்கேயுமே கிடையாது. அஜபா நடனம்னு பேரு. இது மகாவிஷ்ணு மார்பிலிருந்து வந்த மூர்த்தியாச்சே, அஜபா மூர்த்தியாச்சே. அஜபான்னா மூச்சு விடுதல். ஆரூரா தியாகேசா, ஆரூரா தியாகேசா அப்படின்னு மகாவிஷ்ணு நினைச்சாராம். மூச்சு விடுகிற பொழுது அஜபம்னா மூச்சு விடுதல்.
ஆரூரா தியாகேஷ, ஆரூரா தியாகேஷ, ஆரூரா தியாகேஷ, ஆரூரா தியாகேஷ.
இன்னமும் திருவாரூர்ல மட்டும்தான் சுவாமி இப்படி ஆடுவார்.